இங்க இருக்கிற ஆட்கள் நாங்க டிஎஸ் ஆபீஸுக்கு காணி கேட்டு கடிதம் கொடுத்தா எங்களுக்கு கோணசப்பையில காணி தரம்னு சொல்றாங்க. கன்னியால பிறந்து வளர்ந்த எங்களுக்கு நாங்க ஏன் இன்னொரு இடத்துல போய் குடியேறணும்?
வேண்டும் வேண்டும் எங்கள் காணி. எங்களுக்கு ஒரு 10 பேர் காணிங்கன்னு தான் கேட்டு நாங்கள் உரிமையாக போராடி கொண்டிருக்கோம். எங்களோட காணி எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்கள் அப்படி இந்த எல்லா எங்களுக்கு பதிவு போட்டுங்க. நாங்கள் இங்கே போர்ட் லிஸ்ட் போடுறோம், எல்லாம் போடுறோம். இந்த காணி கொடுத்தவனுக்கு ஒரு இங்கே ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு நிறுவனம் கொடுக்குறேன்னு சொன்னால் அவனுக்கு வந்துருவாங்க. அவனை காணி எடுக்கிறானு வீடை வாடகை கொடுக்குறானு நான் அப்புறம் நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து நாங்கள் அதே வீட்டில் தான் நாங்கள் வாடகைக்கு போய் இருக்கிறோம். எங்களுக்கு அந்த வீடை தந்தால் நாங்கள் அந்த காணி இருந்தால் நாங்கள் ஒரு குடிசையை போட்டு சரி நிம்மதியாக இருப்போம் தானே.
நாங்க பெரிய மாடி வீடு கட்டி இருக்கிறதுக்கோ ஏக்கர் கணக்குல கேட்கல. சாதாரணமா ஒரு குடிசை வீடு கட்டி ஒரு கொட்டில் ஒன்று அடிச்சு நிம்மதியா 3 நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கத்தான் நாங்க காணி கேட்கிறோம்.
வேண்டும் வேண்டும் எங்கள் காணி, எங்கள் காணி வேண்டும் வேண்டும் எங்கள் காணி, எங்கள் காணி வேண்டும் வேண்டும் எங்கள் காணி.
எங்கள் கன்னியா, எங்கள் கன்னியா எங்களுக்கு வேண்டும், எங்கள் கன்னியா எங்களுக்கு வேண்டும்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து கன்னியா பீடியடியிலேருந்து கதைக்கிறேன். இவ்வளோ காலம் எங்கள் அம்மாவோட வீட்டில் இருந்தால் நான் இருக்கிறேன். நான் கல்யாணம் கட்டி வேறு இடத்துல போனாலும் எங்களுக்கு காணி தராங்கல்ல, சரியா? இங்கே வந்து டவுன் மக்களுக்கு காணி கொடுக்குறாங்க. இவ்வளோ சனம் கன்னியால தான் பிறந்து வளர்ந்து இங்கே தான் இருக்குது. இன்னமும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த இருக்கிற அரச காணியை கூட பிரைவேட் லேண்டுன்னு சொல்லி போட்டு அரசு அதிகாரிகளுக்கே கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த எல்லையும் போட்டு வச்சிருக்காங்க. வேணுமென்னா இங்கே பாருங்க. சரி, எங்களுக்கு ஒரு 10 பேஜ் காணி வேணுமென்னா தான் நாங்கள் இவ்வளோ காலமும் போராடி கொண்டிருக்கோம். வாரம் இந்த கன்னியா அதுக்குள்ளேயும் மாங்காய் அதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க காணி, எங்களுக்கு இல்லை. பீடியடியில் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இல்லை. எவ்வளோ அரச காணிகள் இருக்குது. எங்களுக்கு ஒரு 10 பேஜ் காணிங்கன்னு தான் கேட்டு நாங்கள் உரிமையாக போராடி கொண்டிருக்கோம். எங்களோட காணி எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்கள் அப்படி இந்த எல்லா எங்களையும் பதிவு போட்டுங்க. நாங்கள் இங்கே போர்ட் லிஸ்ட் போடுறோம், எல்லாம் போடுறோம். இந்த காணி கொடுத்தவனுக்கு ஒரு இங்கே ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு நிறுவனம் கொடுக்குறேன்னு சொன்னால் அவனுக்கு வந்துருவாங்க. அவனை காணி எடுக்கிறானு வீடை வாடகை கொடுக்குறானு நான் அப்புறம் நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து நாங்கள் அதே வீட்டில் தான் நாங்கள் வாடகைக்கு போய் இருக்கிறோம். எங்களுக்கு அந்த வீடை தந்தால் நாங்கள் அந்த காணி இருந்தால் நாங்கள் ஒரு குடிசையை போட்டு சரி நிம்மதியாக இருப்போம் தானே. அதுதான் கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். வேணும்னா இந்த சனத்துகள்கிட்ட கேட்டு பாருங்க. எல்லாரும் கேட்கல சொல்லுங்க.
வேண்டும் கன்னியா நிலம்
காணி வேண்டும்.
எங்களுக்கு
எங்கட நிலம், எங்கட நிலம், எங்கள் காணி, எங்கள் காணி, எங்கள் காணி எங்கள் உரிமை.
கன்னியா நிலம் இந்த நிலம்.
வேண்டும் வேண்டும் எங்கள் காணி எங்கள் உரிமை.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கன்னியா பீரடி கிராமத்துல வந்து பிறந்து வளர்ந்து இங்கே வளர்றார்கள். திருமணம் செய்து ஒரு வீட்டுக்குள்ள 2 குடும்பம் 3 குடும்பம் இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல வந்து இங்க வந்து பெரிய வீடுகளும் இல்லை, 2 அறை இருக்கக்கூடிய வீடுகள் தான் கூடுதலாக வீட்டு திட்டத்துல கொடுத்த வீடுகள். ஒரு 2 அறை இருக்க வீட்டுக்குள்ள ஒரு 3 குடும்பம் என்னென்ன குடும்பம் நடத்துறது? பல சங்கடங்களை நாங்க எதிர்கொள்றோம். சில சில இதில் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே இதால முரண்பாடு வருது. இதால குடும்பம் பிரிகிற சூழ்நிலையும் இருக்கு. எங்கட ஊர்ல இருக்கிற அரச காணி எங்கட ஊர்ல இருக்க எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட சந்ததிகளுக்கு தான் கொடுக்கணும். இங்க இருக்கிற ஆட்கள் நாங்க டிஎஸ் ஆபீஸுக்கு காணி கேட்டு கடிதம் கொடுத்தா எங்களுக்கு கோணசப்பையில காணி தரம்னு சொல்றாங்க. கன்னியால பிறந்து வளர்ந்த எங்களுக்கு நாங்க ஏன் இன்னொரு இடத்துல போய் குடியேறணும்? இங்க காணி இருக்கும்போது எங்கட ஊருக்குள்ள வளம் இருக்கு, எங்கட ஊருக்குள்ள நிலம் இருக்கு, நாங்க அபிவிருத்தி செய்ய தயாரா இருக்கோம். வளர்ந்து வரும் இளம் சமுதாயம் நாங்க எங்கட கிராமத்தை அபிவிருத்தி செய்து எங்கட கிராமத்தை நாங்க வளர்க்க விரும்புறோம். ஆனா எங்களை கொண்டு எங்கேயோ ஒரு இடத்துல போட நினைக்கிறாங்க. எங்கட ஊருக்குள்ள இருக்க காணியை எங்கேயோ இருக்கிற ஆட்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் குறிப்பா அரச உத்தியோகத்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அரச உத்தியோகத்தர் ஆல்ரெடி அவங்க வந்து டவுன்ல வீடு வாசலோட அபிவிருத்தியா இருக்கிறார்கள், டவுன்ல வீடு வாசல வசதியா இருக்கிறார்கள். தங்களோட பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு வெளிநாடுகள் அங்கங்கண்டு செட்டில் பண்ணினார்கள். அவங்கள கொண்டு வந்து எங்களோட ஊருக்குள்ள இருக்க வளத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்தா அப்ப நாங்க எங்க போறது? நாங்களும் எங்களோட சந்ததியும் எங்களோட பரம்பரையும் எங்களோட பிள்ளைகளும் கடைசி காலம் வரைக்கும் முன்னூறாக்கள் வீட்டுல வாடகை வீட்டுல நாங்க தொத்தி கொண்டு இருக்கிறதா? எங்களுக்கு நாங்க பெரிய மாடி வீடு கட்டி இருக்கிறதுக்கோ ஏக்கர் கணக்குல கேட்கல. சாதாரணமா ஒரு குடிசை வீடு கட்டி ஒரு கொட்டில் ஒன்று அடிச்சு நிம்மதியா 3 நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கத்தான் நாங்க காணி கேட்கிறோம். ஒரு 20 பேஜ் கேட்கிறோம். மாதம் 30,000 வருமானம் உள்ள ஒரு குடும்பம் 3000 ரூபாய் வீட்டு வாடகை கொடுத்து பிள்ளைகளுக்குரிய கல்வி செலவு மருத்துவ செலவு பார்த்து எப்படி அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நாங்கள் நடத்துறது? இங்க இருக்கிற பெரும்பாலும் இருக்கிறார்கள் அன்றாட கூலி தொழில், விறகு வெட்டி விற்கிறார்கள், மேசன் வேலைக்கு போறார்கள், வயல் வேலை செய்கிறார்கள். அவங்களுக்குரிய அன்றாட வருமானம் வந்து வீட்டு வாடகைக்கும் மற்ற மற்ற செலவுகளுக்கும் போகல அவங்க எப்படி தங்களோட வாழ்க்கையை மேம்பட்டு கொண்டு போவாங்க? அதனால இங்க இருக்கிற காணி இங்க எங்கட பிரதேசத்துக்குரிய வளம் எங்களுக்கு தான் வேணும், எங்களோட சந்ததிக்கு மட்டும் தான் கொடுக்கணும் என்று விரும்பி கேட்டுக்கொள்றேன். நன்றி. எங்கள் காணி, எங்கள் காணி, எங்கள் காணி வேண்டும், வேண்டும், காணி வேண்டும், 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 காணி வேண்டும்.
வெளியேறு, வெளியேறு,
அரசு உத்தியோகத்தர் வெளியேறு,
எங்கள் காணியை விட்டு வெளியேறு.
வெளியேறு. கன்னியாமன், கன்னியா மக்களுக்கு, கன்னியாமன், கன்னியா மக்களுக்கு, கன்னியாமன், கன்னியா மக்களுக்கு, கன்னியாமன், கன்னியா மக்களுக்கு.